Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா, ஹோம் ஸ்டைலில் எப்படி எறா ஊறுகாய் செய்யலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எறா ஊறுகாய் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அரை கிலோ எறா எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு சால்ட் இதை ஆட் பண்ணி மேரினேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் ஊறட்டும். அது மாதிரி எறா வந்து நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியிலலாம் ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எறா pickle வந்து உங்களுக்கு ரொம்ப நாள் நல்லாயிருக்கும். இப்போ மேரினேஷன் போட்டாச்சு, இது ஊறட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு இருபத்தஞ்சி கிராம் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டுத்தையுமே நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதை ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு one fifty M L oil add பண்ணிக்கலாம். அதில் நம்ம மேரினேஷன் போட்டு வச்சுருக்க எறாவை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஊறுகாவை நீங்கள் ஃபுல்லாக நல்லெண்ணெயில் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ எல்லா எறாவும் ஆட் பண்ணியாச்சு, நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எறா ஃப்ரை ஆகிடுச்சு. அதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி யூஸ் பண்ணி எறாவை மட்டும் தனியாக எடுத்துருங்க. இப்போ நம்ம எறா ஃப்ரை பண்ண ஆயிலேயே ஒரு பத்து கிராம் இஞ்சி சாப் பண்ணதை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஐம்பது கிராம் உரிச்ச பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அது ரெண்டுத்தையும் ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு காஞ்ச மிளகா ஒரு மூணு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் லைட்டாக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் ஆட் பண்ணால் ஆட் பண்ணலாம், வேணான்னா விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரைச்ச கடுகு வெந்தயம் பவுடர் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த டைமில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இறாவில் ஆட் பண்ணிக்கலாம். இறாவில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ப்ரிசர்வேஷனுக்காக, ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு, புளிப்புத்தன்மைக்கும் கூட. சப்போஸ் உங்களுக்கு வினிகர் வேணான்னா நீங்கள் லெமன் கூட ஒரு ரெண்டு லெமன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் இறாவில் நல்லா கொதித்து நல்லா pickle டெக்ஸ்சர் வந்துருச்சு. இதை ஒரு கிளாஸ் பாட்டில் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த எறா ஊறுகாய் வந்து ரைஸ் கூட, இட்லி கூட, தோசை கூட, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூட் ஆகும். சூப்பராக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எறா ஊறுகாய் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சைனிங் ஆஃப் உங்கள் ராம்.